திமுக அடக்கி வாசிக்குது, அண்ணா திமுக அடங்கியே போயிடுச்சு.
ம்.
இப்போ நான் தான் ஹீரோ. திருமாவுக்கு என்னன்னா, பிரதமர் அலுவலகத்திலிருந்து அவருக்கு தொலைபேசி, திராவிட கொடியை இறக்கிட்டு காவி கொடியை ஏற்றிடணும்.
கூடிய
அதுக்காக வாழ்வா சாவா போராட்டம் தான். நாடாளுமன்ற தொகுதியில் கங்கை கொண்ட சோழபுரம் நீங்கள் தமிழ் ராஜாவை பாராட்டி உச்சி முகர்ந்து ஆள் உயர சிலை வைப்பதாக பிரதமர் வராரு. நீங்கள் அங்கே புறக்கணிச்சிங்கன்னா ஒட்டுமொத்த தலித் மக்களும் தமிழர்களும் புறக்கணிச்சிருவாங்க. பிரதமர் அலுவலகத்திலிருந்து கேட்குறாங்க, இவர் விருப்பப்பட்டால் கலந்துருக்கலாம், இல்லை முடியாதுன்னு இருக்கலாம்.
ம்.
ஆனால் முடியாதுன்னா அதுக்காக அவருக்கு அழுத்தம்னா கூட்டணி மாறுது, பாஜக போய் சேர்ந்துட்டாரு. பாஜகவுக்கு என்ன அஜெண்டானா, ஆர்எஸ்எஸ்க்கு என்ன அஜெண்டானா, தமிழர்கள் மீது மேலே சரியான கோபமாக இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் மீதும் பாஜக தொடுக்கிற சனாதன அடக்குமுறை, இந்த சாதிய வன்மம், சாதிய கொலை எல்லாத்துக்கும் காரணம் சனாதனம் தான், சாதி தான்.
ம்.
பறையன் யாரு எதிர்த்து கேட்க கேட்பவனுக்கு பேர் தாயா பறையன் சொல்கிறான்.
ம்.
பிரபாகரன் ஒரு பறையன், எதிர்த்து கேட்பான், தனியாக நின்று போராடுவான். அதுதான் எங்களுக்கு பட்டம். எங்களுக்கு ஒடுக்கப்பட்ட சாதிக்கான சட்டம் இல்லை பறையன். மதத்தை எதிர்த்து நின்னோம், புத்த மதத்தை தழுவிக்கொண்டோம், புத்த மதத்திலிருந்து விடுபட முடியாதுன்னு சொன்னோம். எங்களை ஊருக்கு ஓரமாக தள்ளி வச்சிட்டான். யார்? அந்த மூணு பர்சன்ட் அவாள் இவாள்.
மூணு பர்சன்ட்.
அப்போ அவர்களை நாங்கள் எதிர்த்து கொண்டே இருக்கிறோம். நாங்கள் எப்படி காம்ப்ரமைஸ் ஆவோம்? இதுதான் அவருடைய அரசியல். பாஜகவுக்கு என்ன தேவைன்னா, நாங்கள் தமிழர்களுக்கு எதிரி அல்ல, தமிழுக்கு எதிரி அல்ல, தமிழ் ராஜாக்களுக்கு எதிரி அல்ல.
ம்.
நாங்களும் தமிழர்களோடு என்ன வரும்போது என்ன என்ன வர்ற அரசியலுக்கு என்ன என்ன ஸ்டைலு? பிஜேபி எதிர்த்தா நான் தான் தலைவர். படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில். விஜயை இப்போ பாஜகவுக்குள் கொண்டு வருகிற வேலையை அமித்ஷா பார்ப்பாருன்னு எடப்பாடி அடங்கி கிடக்கிறார். அரசியல் பல ஏக்நாத் சிண்டேக்கள் யார்கிட்ட எடப்பாடி சுற்றி இருக்கான்.
ம்.
செங்கோட்டையன் ஒரு ஏக்நாத் ஷிண்டே, வேலுமணி ஒரு ஏக்நாத் ஷிண்டே, இவங்க இவங்களுக்கு தலைவர் எடப்பாடி கிடையாது. யார்? அமித்ஷா மோடி தான்.
மூணு
இது எப்போ எடப்பாடி ஜெயலலிதாவாக மாறுவார்னா நூற்றி பதினெட்டு வந்ததுன்னா ஜெயலலிதாவாக மாறிவிடுவார்.
வந்ததுன்னா
ஓபிஎஸ் இப்போ என்ன முடிவு கொண்டார்னா, விஜய் கட்சியில் போய் சேர பாஜகவுக்கு எதிரான ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குது.
ம்.
அந்த வாக்கு வங்கி தான் திமுகவை இன்னைக்கு வரை காப்பாற்றிட்டு இருக்கு.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடி தமிழக வருகை, மோடி வரார், பிரதமர் வரார்னா திட்டம் இல்லாமல் இருக்காது. இந்த முறை எப்படியும் தமிழகத்தில் நம்மளுடைய ஆட்சி, அதாவது அதிமுக பேரில் பாஜக ஆளுன்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு அமித்ஷா இனிமேல் மாதம் மாதம் வருவேன்னு ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே எடப்பாடி போய் பார்க்குறாரு, சிஎம்மும் பார்க்குறாரு, வேலுமணியும் போய் பார்த்ததா சொல்லப்படுது. என்ன பேசுனாங்க, என்ன திட்டம் போயிட்டுருக்கு சார்?
இப்போது பாஜகவுக்கு ராஜராஜன் சோழன் மீதும் ராஜேந்திர சோழன் மீதும் கங்கை கொண்ட சோழபுரத்தின் மீதும் கட்டுக்கடங்காத காதல், ஆ என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி.
திடீர் பாசம். ம்.
அந்த வாக்கு வங்கி பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கி.
ஆமாம்.
பாஜகவை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேருமே எங்கே போய் பாதுகாப்பு திமுக அணியில் இருக்காங்க.
ம்.
மக்கள் மத்தியிலையும் பாஜக மீது அளவு கடந்த வெறுப்பு.
ம்.
இந்துத்துவா கொள்கை, சனாதன கொள்கை பாஜக கைவிடாது.
ம்.
அப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் மீதும் பாஜக தொடுக்கிற சனாதன அடக்குமுறை, இந்த சாதிய வன்மம், சாதிய கொலை எல்லாத்துக்கும் காரணம் சனாதனம் தான், சாதி தான்.
ம்.
இதை தாங்கி பிடிக்கிறதா பாஜக.
ம். ம்.
இப்படி தமிழர்கள் மத்தியில் ஒரு பெரிய கருத்து நிலை பெற்று இருக்கு.
ம்.
இதை உடைக்கணும். அப்போது திருவள்ளுவர் திருவள்ளுவருக்கு நாங்கள் ஆதரவு, ராஜராஜ சோழனுக்கு ஆள் உயர சிலை வைக்கிறேன், ஆ இதெல்லாமே பாஜக மீது தமிழர்களுக்கு இருக்கிற வெறுப்பை ஆ குறைக்கணும்.
முருகரை கொண்டாடுறது. ம்.
ஆ இதை வாக்காக மாற்ற வேண்டும்.
ஆனால் இது தமிழக அரசே இதை வரவேற்குது. திரும்ப போய் உட்கார்றாரு.
இல்லை, இப்போ திருமாவுக்கு என்னென்னா, பிரதமர் அலுவலகத்திலிருந்து அவருக்கு தொலைபேசி, உங்கள் நாடாளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற தொகுதியில் கங்கை கொண்ட சோழபுரம் நீங்கள் தமிழ் ராஜாவை பாராட்டி உச்சி முகர்ந்து ஆள் உயர சிலை வைப்பதாக பிரதமர் வராரு.
ஓகே. ம். ம்.
நீங்கள் அங்கே புறக்கணிச்சிங்கன்னா ஒட்டுமொத்த தலித் மக்களும் தமிழர்களும் புறக்கணிச்சிருவாங்க.
ம்.
நீங்கள் எப்படியாவது அந்த மேடையில் இருக்கணும்.
ம்.
ஆ இது இது இதுக்கு இதுக்குள்ளே பெரிய பாலிடிக்ஸ் இருக்குது.
இது அப்போ இவர் சமரசம் செஞ்சுக்கிட்டாருன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அதை அப்படி எடுத்துக்க முடியாது.
ம்.
ஏன்னா நீங்கள் இதை எப்படி பார்க்கணும்னா, ஒடுக்கப்பட்ட தலைவன், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவன், அவர் கடைசி வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவன் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ஆமாம்.
ஆ அவரே மாறினாலும் அவர் கூட இருக்கக்கூடிய அந்த கொள்கை மாறாது.
ம். மாறாது.
சரியா?
ம்.
அப்போது இதை எப்படி எடுத்துக்கணும்னா, கொற்ற மழை, பெரியார் தன்னுடைய பிரச்சார வாகனத்தில் போயிட்டுருக்கார். இங்கே தஞ்சாவூர் பக்கம் போயிட்டுருக்கும்போது நடு ரோட்டில் ஒரு கார் நிற்கிது, பழுதாக போய்.
ம். ம். ஓகே.
அப்போது யாராவது வந்து உதவி செய்ய மாட்டாங்களா? கர்ப்பிணி, நிறைமாத கர்ப்பிணி துடிக்கிறா பிரசவ வலியில்.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, ஏதாவது வண்டி வருமானம் கொடை கொற்ற மழை பார்க்குறாங்க, தீக்கா கொடியோடு பெரியார் வேன் வந்துட்டுருக்கு. ஆ அட பாவி, ஆ இவனை நிறுத்துவானுங்களா நிறுத்த மாட்டானுங்களா?
ஓகே. ம்
ஆ, ஏன்னா கார் இருக்கிற ஐயர்னு யாருக்கும் தெரியாது.
ம் ம்
போகிற போய் வண்டி போயிட்டுருக்கு. அப்போது வண்டி நிற்கிது. நின்று பார்த்தா ஒரு அக்ரஹாரத்து பெண் துடிச்சிட்டு இருக்கார்.
ம்
பெரியார் உடனே அதை அதை ஏற்றிக்கிறார். அதை அவங்க கொண்டு போய் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கிறார். இது மனிதாபிமானம்.
மனிதாபிமான அடிப்படையில் உதவி தேவைப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும். அங்கே சாதி பார்க்கக்கூடாது.
ஆ, அந்த பையன் பெரிய பையனாகி பெரியார்ட்ட வந்து ஆசி வாங்குறான். ஐயா, ராத்திரியில் ஒரு நாள் பன்னெண்டு மணிக்கு ஒரு வேனில் குற்ற மலையில் காப்பாற்றுற எங்கள் அம்மாவை, நான் தான் பையங்கிறான். இப்போ அதே போல தான் பிரதமர் அலுவலகத்திலிருந்து கேட்குறாங்க, இவர் விருப்பப்பட்டால் கலந்துருக்கலாம், இல்லை முடியாதுன்னு இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் முடியாதுன்னா அதுக்காக அவருக்கு அழுத்தம்லாம் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் சரி, ராஜராஜ சோழன் தமிழ் மன்னன், ஆ ராஜராஜ சோழ தமிழாய்ந்த மன்னன், சரி அதை கலந்துக்கிறார், நம்ம போய் கலந்துக்குவோம்.
ஆ
இப்படி தான் அதை எடுத்துக்கணும். இதுக்குள்ளே கூட்டணி மாறுது, பாஜக போய் சேர்ந்துட்டாரு, அதெல்லாம் ஒரு சதவீதம் சைபர் சைபர் சதவீதம் கூட வாய்ப்பு இல்லை.
ம்
இதில் என்னன்னா பாஜகவுக்கு என்ன அஜெண்டானா, ஆர்எஸ்எஸ்க்கு என்ன அஜெண்டானா, தமிழர்கள் மீது மேலே சரியான கோபமாக இருக்கு பாஜக சனாதன சாதி மேலே.
ம்
அதை குறைப்பதற்கு என்ன வழின்னு யோசிங்க.
ம்
அதை குறைத்தால்தான் தமிழ்நாட்டில் நீங்கள் சேருகிற அதிமுக ஜெயிக்கும்.
இல்லை சார், இப்போ அந்த பாஜகவுடைய நோக்கம் ஒன்று இருக்கு இல்லையா, திருமாவை மேடையில் உட்கார வச்சா அங்கே நம்ம ஊடுருவ முடியும்ன்ட்டு, அது நிறைவே நிறைவேறிச்சுன்னு நம்ம ம்
ம் ம் ஆ அதான் நான் எந்த காலத்துக்கு நிறைவேறாது. நீங்கள் ஒரு விஷயத்தை போய் மைண்டில் வச்சுங்க. என்னதான் மோடி யாருக்கு நீங்கள் நம்ம கண்ணிய மீது காகித மில்லத்துக்கு சிலையே வச்சாலும் முஸ்லீம்கள் ஓட்டு போடுவானா பாஜகவுக்கு? ஆ, காகித மில்லத்தை வணங்குகிறேன். ஆ, அவர் கண்ணியமும் காகிதம் மிக மிக எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். அவருக்கு சிலை வச்சாலும் சரி, நினைவு பண்ண கட்டினாலும் சரி, எந்த முஸ்லீமும் யாருக்கு ஓட்டு போட மாட்டான்.
பாஜகவுக்கு.
அதே தான் தலித்துக்கள்.
ம்
நம்ம தலித்து ஆக்கினதே யாரு?
ஆதிக்க சாதி.
ஆதிக்க சக்தி தான். இப்போ அவர் என்ன சொல்றாரு? பறையன் யாரு? எதிர்த்து கேட்க கேட்பவனுக்கு பேர் தாயா பறையன்.
ம்
ஆ, சுப்பிரமணிய சாமி சொல்கிறான், பிரபாகரன் ஒரு பறையன், எதிர்த்து கேட்பான், தனியாக நின்று போராடுவான். அதுதான் எங்களுக்கு பட்டம். எங்களுக்கு ஒடுக்கப்பட்ட சாதிக்கான சட்டம் இல்லை பறையன்.
ம்
சதாம் ஹுசேன் பறையன்னு இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி சொல்கிறான். ஏன்? ஆங்கில அகராதியில் என்ன பேர் அதுக்கு? எதிர்த்து நிற்கிறவனுக்கு பேர் தான் பறையாஸ்.
ம்
அப்போது நாங்கள் இந்து மதத்தை எதிர்த்து நின்னோம், புத்த மதத்தை தழுவிக்கொண்டோம், புத்த மதத்திலிருந்து விடுபட முடியாதுன்னு சொன்னோம். எங்களை ஊருக்கு ஓரமாக தள்ளி வச்சிட்டான். யார்? அந்த மூணு பர்சன்ட் அவாள் இவாள்.
மூணு பர்சன்ட். ம்
அப்போ அவர்களை நாங்கள் எதிர்த்து கொண்டே இருக்கிறோம். நாங்கள் எப்படி காம்ப்ரமைஸ் ஆவோம்? இதுதான் அவருடைய அரசியல். இப்போ பாஜகவுக்கு என்ன தேவைன்னா, நாங்கள் தமிழர்களுக்கு எதிரி அல்ல, தமிழுக்கு எதிரி அல்ல, தமிழ் ராஜாக்களுக்கு எதிரி அல்ல.
ம்.
நாங்களும் தமிழர்களோடு என்ன வரும்போது என்ன என்ன வர்றாரு? வேட்டி கட்டிட்டு வர்றாரு பார்த்தீங்களா?
ஆமாம்.
வேட்டி தமிழருடைய அடையாளம்.
ம்.
அவர் பைஜாமா சிப்பா காவி கோட்டு எல்லாம் போட்டுட்டு வர்றவர் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் வர்றார்.
வராரு.
அப்போது தமிழர்களுடைய வாக்கு பாஜகவுக்கு வேணும், அதிமுகவுக்கு வேணும். இதுதான் பிஜேபியினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய அசைன்மெண்ட்டு. அதை நிறைவேற்றுகிற ஒரு நபர் தான் அமித்ஷா மோடி.
Okay sir. இப்போ விஜய் ஒரு அறிக்கை விட்டுறாரு.
ம்
இங்கே ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு சிலை முக்கியத்துவம் கொடுக்குறோம் தமிழர்களுக்கு, தமிழ் மன்னர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அரசியலை முன்னெடுக்கிறீங்க.
ம் ஆ
கீழடியில் திட்டமிட்டே வந்து தமிழர் அடையாளத்தை, தமிழர்களுடைய அடையாளத்தை மறைக்கிறீங்க. மறைப்பதன் காரணமாக அதுதான் தமிழர்கள் தான் தொன்மையானவர்கள்ன்ற அடையாளத்தை வெளில வெளியே வந்துட்டால் இவங்களோட இது இதுவாகிடும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அரசியல் அது. அதை விஜய் வந்து மேற்கோள் காட்டுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, வரவேற்கிறீங்களா?
இல்லை, அதாவது திமுக அடக்கி வாசிக்குது, அதிமுக அடங்கியே போயிடுச்சு.
ம். ம்.
இப்போ நான் தான் ஹீரோ. நான் ஆ ஆ இங்கே தமிழர்களிடம் யார் தமிழர்களுடைய உரிமையை உறக்க கூறுவது?
பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற இவர் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அதில் பூந்து. ம்.
ஆளே இல்லை, ஆளே இல்லை, எல்லாம் அடங்கி கிடக்கிறான்.
ம்.
இப்போ இவருக்கு அரசியலுக்கு என்ன என்ன ஸ்டைலு? பிஜேபி எதிர்த்தா நான் தான் தலைவர், ஆர்எஸ்எஸ் எதிர்த்தா சனாதனத்தை எதிர்த்தா நான் தான்டா தலைவன், திமுகவில் அதிமுக இல்லை நான் தான்.
ம். ஆ.
இந்த இமேஜ் தேவைப்படுது.
ம். ஓகே.
அப்போ கடைசியாக போய் சேர இடங்க அங்கே தான்.
ஓகே.
எங்கே படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில். இதுதான் கடைசியாக நடக்கும். கருணாநிதி அப்படித்தானே செஞ்சார்.
ம். ம்.
தொண்ணூற்றி ஒம்போதில் வாஜ்பாயோடு சேர்ந்து கொண்டார். ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வாஜ்பாய் அமைச்சரவையில் மாமன் மருமகன் எல்லா அமைச்சர்கள், முரசொலிமார் அமைச்சர், ராஜா அமைச்சர், அத்தனை பேர் அமைச்சர்.
ம்.
எப்படி நடந்தது? அப்போ இவர்களுக்கு பதவிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும் இந்த திராவிட இயக்கங்களுக்கு. அதே தான் மோடிக்கும்.
ம்.
தமிழ்நாட்டில் எப்படியாவது திராவிட கொடியை இறக்கிட்டு காவி கொடியை ஏற்றிடணும்.
கூடிய ஏத்தி.
அதுக்காக எடப்பாடி மோடியை சந்தித்து பேசலை.
ம்.
யார் போய் பார்க்குறா? வேலுமணி போய் பார்க்குறார்.
வேலுமணி.
ஏன்? வேலுமணி எப்பவுமே தேவை.
ம்.
யாருக்கு? பாஜகவுக்கு.
பாஜகவுக்கு
எடப்பாடி தேவை, வாக்கு வாங்கி அதிகாரத்துக்கு வருவாருக்கு. அதை உடைப்பதற்கு யார் தேவை?
வேலுமணி.
வேலுமணி தேவை.
ஓகே.
வே நீங்கள் எதாக இருந்தால்
அப்போ ஏக்நாத் ஷிண்டே அந்த கான்செப்டை ஒர்க் அவுட் பண்ண.
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்காது. அதான் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி உங்களுக்கு நல்லது செய்வதை போல நடிப்பானே தவிர நல்லதே செய்ய மாட்டான்.
ம்.
ஏன்? அவனுக்கு பாஜகவினுடைய அடிப்படை கொள்கை எதுனா சனாதனம், சாதி, இதை அவர் அவருடைய அடிப்படை கொள்கை.
ஆமாம்.
அப்போ அது அதை இந்த தமிழ்நாட்டில் யாருமே ஏற்றுக்க மாட்டான்.
இல்லை சார், மகாராஷ்டிராவில் சிவசேனா மிக சக்தி வாய்ந்த ஒரு ஒரு கட்சி. உத்தவ் பா பால் தாக்கரே நீங்கள் நேரடியெல்லாம் அவருடைய அரசியலை பார்த்துருக்கீங்க. படுத்துக்கிட்டே பரபரப்பாக பேசக்கூடியவர், கலவரத்தை வர வைக்கக்கூடியவர்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவருடைய வாரிசு உத்தவ் தாக்கரேவுக்கே இந்த நிலைனா, எடப்பாடி நான் வந்து சின்ன பொறுப்புலேருந்து வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும்போது இதெல்லாம் எப்படி என்ன திட்டம் வச்சிருப்பார் எடப்பாடி இதை இது பண்ணுறதுக்கு?
ம் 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 இல்லை, அதாவதுங்க இதில் வாழ்வா சாவா போராட்டம் தான்.
ம்.
யாருக்கு? எடப்பாடிக்கு.
edappadi palanisamy.
என்னென்னா இப்போ திமுகவுக்கு எந்த ஜெ ஜெயித்தாலும் தோத்தாலும் அவர்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது.
ம்.
என்ன அடையாளம்? பிஜேபி எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு.
ஆமாம்.
அது திமுகவுக்கு சொந்தமானதல்ல. ரெண்டாயிரத்தி பதினாலில் இப்போ திமுக என்ன ஸ்டாண்ட் எடுக்குதோ அதே ஸ்டாண்டை ஜெயலலிதா எடுத்தது.
ம்.
மோடியா லேடியானது.
ஆமாம் ஆமாம்
முப்பத்தி ஏழு சீட் ஜெயிச்சது, முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயிச்சது. இப்போ திமுக அதிமுக இரண்டும் மாறி மாறி பாஜக ஆதரவு எதிர்ப்பு, எதிர்ப்பு ஆதரவு நிலைமை.
ஆமாம்.
இப்போ பாஜக எதிர்ப்பு நிலைமையை வைத்து கொண்டு இருக்கிற காரணத்தினால திமுக மீண்டும் வெற்றி பெறும்னு திமுக நம்புது.
நம்புறாங்க.
ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போன ச இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக விஷ கூட்டணியை வைத்துக்கொண்டு அதிமுக எவ்வளோ சதவீதத்தில் தோற்று போச்சுன்னா மூணு மூன்றரை சதவீதம் தோற்று போச்சு.
ம். ஆமாம்.
இப்போ எடப்பாடிக்கு ஏழு சதவீதம் வேணும்.
ம்.
சீமான்ட்ட ஏழு இருக்குது, விஜய்கிட்ட ஏழோ பத்தோ, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் தெரியும்.
ஆமாம்.
இப்போ ஏழு இல்லைன்னா இன்னொரு ரெண்டு ஏழு வச்சுங்க, ரெண்டு ஏழையும் அதிமுகவோடு சேர்த்துகிற வேலையை நீங்கள் மூ அமித்ஷா தான் பண்ண முடியும்.
ம்.
மோடியுடைய அதிகாரம் விஜயை ஊடுருவி அவரை நிலைகுலைய வைத்து நீங்கள் இந்த கூட்டணியில் கொண்டு வரக்கூடிய சக்தி இல்லை.
ம்.
ஏன்னா அவருடைய இன்கம் டேக்ஸ் இல்லை, என்ஃபோர்ஸ்மெண்ட் இல்லை. அது யார்கிட்ட இருக்குது? அமித்ஷாட்ட இருக்குது.
அமித்ஷா கிட்ட.
அப்போது அமித்ஷா விஜயை இப்போ பாஜகவுக்குள் கொண்டு வருகிற வேலையை அமித்ஷா பார்ப்பாருன்னு எடப்பாடி அடங்கி கிடக்கிறார். இப்போ எடப்பாடிக்கு என்ன தேவை?
ஓகே.
ஏழு தேவை தேர்தலுக்கு முன்பு.
ம்.
தேர்தல் முடிந்து ரிசல்ட் வந்த பிறகு எவ்வளோ தேவை? நூற்றி பதினெட்டு தேவை.
பதினெட்டு தேவை.
அப்போ அவருக்கு இப்போ தூக்கத்தில் இது என்ன தெரியுது? முதல்ல ஏழு தெரியுது, அப்புறம் நூற்றி பதினெட்டு தெரியுது.
பதினெட்டு தெரியுது.
இதுதான் ரெண்டு கணக்கில் இருக்கார்.
ம்.
இந்த ரெண்டு கணக்கும் வெற்றி பெற்றால் பாஜகவுக்கும் அல்வா, பிஜேபிக்கும் அல்வா, எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துருவார் எடப்பாடி. ஏன்னா கடந்த காலத்தில் ஒன்றரை ஆண்டு காலம் பிஜேபியிடமிருந்து நீங்கள் கூட்டணியை முறித்து கொண்டு வெளியே வந்தது நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது.
ஆமாம்.
பல வழக்கு போட்டு ஜெயிலில் வச்சுருப்பான், பல பேர் காணாமல் போயிட்டான் அகில இந்திய அரசியலில்.
ம்.
ஆ சிபு சேரன் காட்டுக்குள்ளேயே ஓடி ஒழிஞ்சிட்டான்.
ம்.
சிவசேனா உடைக்கப்பட்டது.
ஆமாம்.
வில்லம்பு யாருக்கு கிடைச்சது? ஏக்நாத் ஷிண்டேக்கு. பால் தாக்கரே அரசியல் தலைவனாக இருந்தபோது ஆட்டோ டிரைவர் யார்? ஏக்நாத் ஷிண்டே.
ஏக்நாத் ஷிண்டே.
நம்ம ஆட்டோ டிரைவரை குறையெல்லாம் சொல்ல, அது உழைப்பாளி. அப்போ மிக சாதாரணமான இருந்த நபரை முதலமைச்சராக இருந்து ஏக்நாத் ஷிண்டே என்ன என்ன சின்னம்? பால் தாக்கரேவுடைய வில்லம்பு யாருக்கு போச்சு?
ஏக்நாத்.
பாஜகவுடைய ஆதரவில் ஏக்நாத் ஷிண்டேட்ட போச்சு. இப்போ அதே அரசியல் பல ஏக்நாத் ஷிண்டேக்கள் யார்கிட்ட எடப்பாடி சுற்றி இருக்கான்.
ஆமாம். ம்.
செங்கோட்டையன் ஒரு ஏக்நாத் ஷிண்டே, வேலுமணி ஒரு ஏக்நாத் ஷிண்டே. ஆ இவங்க இவங்களுக்கு தலைவர் எடப்பாடி கிடையாது. யார்? அமித்ஷா மோடி தான்.
மோடி.
ஆ எடப்பாடி மோடி சந்திக்கலை.
ம்.
இப்போ எங்கு தங்கியிருந்தாரோ அதே ஹோட்டலுக்கு போய் பிரதமர் அலுவலகத்தின் வழியாக வேலுமணி பேசிட்டு வர்றார்.
ம்.
என்னென்னு கேட்டால், ஒரு ஆல் இண்டியா டோர்னமெண்ட் நடக்குது, கராத்தே டோர்னமெண்ட்டு. அதுக்கு அவர்கிட்ட ஒரு பாராட்டு கடிதம் கேட்டேன், ஒரு வாழ்த்து மடல் கேட்டேங்கிறார்.
ம்.
எடப்பாடி கேட்குறாரு, ஏன்னா நான் முன்னாள் முதலமைச்சர், நானே கொடுப்பேனே. இல்லை, அதுதான் வேணும், ஆல் இண்டியா. அப்போது அகில இந்திய அளவில் ஆட்சியை கவிழ்ப்பது எப்படின்னு ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்கார்.
ஓகே.
இதுதான் வேலுமணி ஸ்டாண்டு. அப்போது வேலு வேலுமணியை கூட்டு தட்டி வைக்கிறாரு.
ம். ம்.
இது எப்போ எடப்பாடி ஜெயலலிதாவாக மாறுவார்னா நூற்றி பதினெட்டு வந்ததுன்னா ஜெயலலிதாவாக மாறிவிடுவார்.
வந்ததுன்னா
ஏன்னா இப்போ அவருடைய பிரச்சார கூட்டத்தில் வேலுமணி சேர்த்துறதே இல்லை, தங்கமணி சேர்த்துறது இல்லை, யாரையும் சேர்த்துறது இல்லை.
ம்.
ஜெயலலிதா எப்படி ஒன் மேன் பார்ட்டியாக போகும், அதே போல தான் இப்போ எடப்பாடி போகிறார்.
ஆமாம்.
இந்த பச்சை பஸ்ஸு தயார் பண்ணுறது கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் யாருக்குமே தெரியாது.
ம்.
எல்லாம் எங்கே? ஹைதராபாத்தில் பச்சை பெயிண்ட் அடித்து எல்லாம் முடித்து தலைமை கழகத்தை வந்து நிற்கும் போது தான் இந்த பஸ் எங்கடா உருவாச்சு?
ஹைதராபாத். ம்.
ஆ எடப்பாடி ரகசியமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார்.
ஓகே.
அப்போது கட்சியை காப்பாற்றணும். ஓபிஎஸ் இப்போ என்ன முடிவு கொண்டார்னா விஜய் கட்சியில் போய் சேரலான்னு முடிவு கொண்டார்.
ம்.
ஓ பிஜேபி கண்டுக்கவே இல்லை, எடப்பாடி சேர்த்தவே மாட்டேங்கிறார்.
ஆமாம்.
அப்போ இவருக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய மூன்றாவது சக்தி விஜய் தான்.
ஆமாம்.
இவரை அரசியலுக்கு வரும்போது விஜய் சினிமாவில் குத்தாட்டம் போட்டுட்டு இருந்தார் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முந்தி. ஆனால் இன்றைக்கி இவர் விஜய்கிட்ட போய் சேருவதை தவிர வேறு வழி இல்லை.
ம்.
ஏன்னா தனக்கு எதிர்காலம் எங்கே இருக்குங்கிறாரு?
நிர்கதியாக இருக்கு.
விஜய்கிட்ட இருக்குங்கிறார்.
ம்.
இவரை அடையாளப்படுத்திய ஜெயலலிதா கட்சியை க கடப்பாறை வச்சு உடைச்சு நம்பி.
ம்.
அப்போது இது ஓபிஎஸோடைய நிலைமை. ஓபிஎஸை பாஜகவும் கைவிட்டுருச்சு. ஏன் கைவிட்டுருச்சு? இவர்கிட்ட ஒரு சாதாரண எம்எல்ஏ கூட ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு கூட தேனியில் செல்வாக்கு இல்லை.
ஆமாம்.
பையன் உண்மையாகவே ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருந்தால் பையன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன ஆகிருக்கணும்? எம்பி ஆகிருக்கணும்.
எம்பி. ஆமாம்.
இவர் இருபத்தி ஆறில் எம்எல்ஏ ஆகிருக்கணும்.
ம்.
தேனி ஏன் கோட்டையா? ஓட்டை விழுந்துருச்சு, ஒன்றுமே இல்லை. பையனும் ஜெயிக்க முடியல, இவரும் ஜெயிக்க முடியல. இவர் எங்கேருந்து ராமநாதபுரம் போயிட்டார். ஆக பாஜக ஓபிஎஸ்ஸை கைவிட்டுருச்சு.
ஓகே. இப்போது இங்கே மோடி வந்து இந்த விழாக்கு வராரு இல்லையா? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு பேசுகிறாரு. திமுக அதை வரவேற்குது.
பெருசாக இது பண்ணல. நம்மளுக்கு எதிராக தமிழர்கள் அந்த எண்ணத்துக்கு வந்துடக்கூடாது, பாஜக செய்கிற இந்த அரசியலை நம்ம அப்படியே ஆதரிச்சுட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இது பண்ணுறாங்களா?
இல்லை, அதாவது திமுக தெளிவாக இருக்குது.
ம்.
ராஜராஜ சோழனை நீங்கள் என்னதான் தூக்குனாலும் பாஜகவுக்கு எவனும் எந்த தமிழனும் ஓட்டு போட மாட்டான்.
ஓகே.
முருகனுக்கு நீங்கள் காவடி எடுத்தாலும் பாஜக அந்த மூணு சதவீதத்துக்கு மேலே ஏறாது, நாலு சதவீத சதவீதத்துக்கு மேலே ஏறாது.
ம் ம்.
இது கண்டிப்பாக திமுகவுக்கு தெரியும்.
ஓகே.
அண்ணாமலை இருந்து பதினோரு சதவீதம் வாக்கு வங்கி வந்ததுன்னா அது முழுக்க முழுக்க சாதி ரீதியான ஓட்டு.
ம்.
அண்ணாமலை சார்ந்த சமூகம் ஒட்டு மொத்தமாக ஓட்டு போட்டுது.
Okay okay.
அந்த பக்கம் நயினாருக்கு நயினார் சமூகம் ஓட்டு போட்டுது.
ம்
ராமநாதபுரத்தில் எனக்கு தெரியும், ஓபிஎஸ் சமூகம் பூரா நம்மால் வந்து நிற்கிறாரியா, அவர் ஜெயிக்க வைக்கணும்.
ம்.
அந்த சமூக ஓட்டு போட்டுதே தவிர ரட் தாமரைக்கான வாக்கு அல்ல.
ஓகே.
நீங்கள் பிஜேபிக்கு விழுந்த வாக்கு, நயினாருக்கு விழுந்த வாக்கு, ரா தினகரனுக்கு விழுந்த வாக்கு, ஓபிஎஸ்க்கு விழுந்த வாக்கு, அண்ணாமலைக்கு விழுந்த வாக்கெல்லாம் சேர்த்துனா அது சமூக ரீதியான வாக்கை தவிர அது தாமரைக்கு விழுந்த வாக்காக எடுத்துக்கொள்ள முடியாது.
வாக்குகள். ஓகே.
இங்கே பாஜகவுக்கு எதிரான ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குது. அந்த வாக்கு வங்கி தான் திமுகவை இன்னைக்கு வரை காப்பாற்றிட்டு இருக்கு.
ம் ம்.
அதை உடைப்பதற்கு தான் ஆர்எஸ்எஸ் களமிறங்கி, மோடியை களமிறக்கி, அமித்ஷாவை களமிறக்கி, பல பேரை களமிறக்கி எப்படியாவது அதிமுக ஜெயிக்க வைக்க வேண்டியதை விட திமுகவை தோக்கடிக்கணும்.
தோக்கடிக்கணும். ம்.
இதுதான் த பாஜகவுக்கும் மோடிக்கும் சங் பரிவார்களுக்கும் உள்ள கொடுக்கப்பட்ட வேலை திட்டம். இதை நோக்கி தான் நகருது.
ம்.
இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கார் எடப்பாடி. எப்படியாவது நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை தேடி தந்து விடுவார்கள். யார்? அதிகார பலம் உள்ள பிஜேபி.
பிஜேபி.
விஜய் உள்ளே கொண்டு வந்துடுவாங்க.
ம்.
மிரட்டி விரட்டி நடுவில் உட்கார வச்சு நெய்வேலியில் கொண்டு வந்தாங்கல்ல, அதே போல் எப்படியா கொண்டு வந்து எங்கே விட்டுருவாங்க? லாயஸ் ரோட்டில் விட்டுருவாங்க.
ஓகே.
அமித்ஷா கொண்டு வந்து லாயஸ் ரோட்டில் இறக்கி விட்டுட்டு போயிடுவார் அது கமலாலயத்துக்குன்னு நம்புகிறார் எடப்பாடி.
ம்.
அதற்கான முயற்சி தான் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழ, திருவள்ளுவர், இனிமேல் மருதுபாண்டியர் வரைக்கும் போயிடுவாங்க.
ம்.
மருதுபாண்டிக்கு என்ன பண்ணுவார்? மிகப்பெரிய சிலை வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
அடுத்தடுத்து திட்டமாக அதை கூட பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். குறுநில மன்னர்களை கூட நீ விட மாட்டாங்க.
ம்.
ஏன்? இவர்களெல்லாம் எங்களுடைய தமிழ் மன்னர்கள். இப்போ வேட்டி சட்டை பத்து சட்டை வாங்கி வச்சுட்டார் மோடி.
ம்.
எப்போ வரும்போதோ இனிமேல் வேட்டி சட்டை தான்.
ஓகே.
அமித்ஷாவை வேட்டி சட்டை மாறினாலும் ஆச்சரியப்படுவதில்லை. குருதாப்பட்டி ஆ குருதாப்பட்டி எதுவாக மாறிடும், வேட்டி சட்டையாக மாறி தேர்தல் நெருங்க நெருங்க அமித்ஷாவும் வேட்டி சட்டையில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்ல.
ம் ம். வேட்டி சட்டை.
ஒரு துண்டை போட்டுக்கு வர ஊரில் வட்டம் மாவட்டம் போடுவதைப் போல பல அரசியல் சித்து விளையாட்டுகள் இனிமேல் பார்க்கலாம் பாஜகவிடமிருந்து.
ஓ. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.